என்னென்ன விஷயங்கள் நடக்குது, மனமாற்றங்கள் நடக்குது. நான் சொல்றேன், எப்பயுமே சொல்லுவேன், எண்ண மாற்றம், சொல் மாற்றம், செயல் மாற்றம் சொல்லுவேன். ஒரு விளைவு வரணும், நம்ம நினைச்ச காரியம் நடக்கணும், நினைச்ச விஷயம் நடக்கணும், ஒரு ரிசல்ட் வரணும், சக்சஸ் வரணும். அது காசோ பணமோ புகழோ எதுவோ, இதை பண்ணா அதெல்லாம் வரும் நான் சொல்றேன். ரைட், இந்த கோல்டன் அவர் பண்றதால என்னென்ன பெனிஃபிட்ஸ் வரும் அப்படின்னா, நம்ம நிறைய ஸ்ட்ரெஸ்ஸோட இருக்கும், இருக்கமா இல்லையா? இப்பெல்லாம் நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொன்னேன், ஒரு பிறந்த குழந்தைக்கே ஸ்ட்ரெஸ் இருக்கு, எல்கேஜி பி செக்ஷன் குழந்தையே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. பட் அந்த ஸ்ட்ரெஸ் லெவலை மெயின்டைன் பண்றதுக்கும், ஒருவேளை ஸ்ட்ரெஸ் வந்து அதிகம் காட்டாத மாதிரியும் அல்லது ஸ்ட்ரெஸ்ஸே வரா மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா அதுதான் கோல்டன் அவர். இதை பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு இன்னர் பீஸ் வரும், மனசு முதல்ல சந்தோஷமா இருக்கும். யார் ஒருத்தங்க காலைல எழுந்துச்சு கோல்டன் அவர் 1 hour பண்றாங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு இன்னர் பீஸ் இருக்கும். அவங்க யாரை எப்படி எதிர்கொள்ளணும்.